இதுதான் நல்லா. இறக்கணும். சரியா இருக்கு.
உட்கார்ந்து சாப்பிட்டா செமிக்கும். இன்னும் சாப்பிட நீட்டு வந்துருங்க. நீங்கள் எப்படி வந்துருங்க. சேர சேர எடுத்துக்கா கொடுங்க.
வாங்க.
நீ வராதானே.
வாங்க, எழுங்க.
விவசாய அணியின் துணைச் செயலாளர், முன்னாள் ஒருங்கிணைந்த வத்தலக்குண்டு ஒன்றிய செயலாளர், சிவகம்பட்டி பேரூராட்சி 4 பீரியட் டவுன் பஞ்சாயத்து கவுன்சிலர். ஆமாம், 4 பீரியட் போகும். சரி. பாண்டி எங்க? பாண்டி, பாண்டி கவுன்சிலர்.
வேற யாருக்கா?
இங்கிட்டு வாங்க, சேர் இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க மாமா.
பஸ் ரெடியா இருக்கு.
.
எடப்பாடி அணியிலிருந்து விலகி இவர்கிட்ட சேர்ந்திருக்கீங்க.
எடப்பாடியிடம் பல முறை வருத்தியாச்சு. கழகம் ஒன்று சேரலைன்னா கட்சி ஆளுங்கட்சியாக வரவே முடியாது, கட்சி ஒன்றுமில்லாமல் போயிடும், கூட்டு சேருங்க கூட்டு சேருங்க. மாவட்ட செயலாளர் வாயிலாகவும் எங்கள் கழக துணை பொதுச் செயலாளர் பொருளாளர் எல்லாமே எங்கள் மாவட்டத்தில் இருக்காங்க. ரெண்டு பேர்த்தையும் சொல்ல சொல்லியாச்சு. நேரடியாகவும் எடப்பாடியாக சொல்லியாச்சு. கட்சி ஒன்று சேரலைன்னா எந்த சூழ்நிலையும் வர முடியாது. இணைக்கிறதுக்காக நிபந்தனையற்ற ஆதரவு தர்றேன் வர்றேங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மனிதனோட சுயநலத்துக்காண்டி இந்த அருமையான ஒரு கட்சியை கலைச்சி ஒக்குடுறதை வந்து எங்களால் ஏற்றுக்கிற முடியல. நாங்களாம் 40 ஆண்டு காலம், 35 வருஷம் நான் ஒன்றிய செயலாளர், 10 வருஷம் பேரூராட்சி செயலாளர், இன்னைக்கு வரைக்கும் அம்மா தலைவர் பேர்லேருந்து இருக்கேன் நான். எங்களால் அந்த கட்சியை வந்து இவர் அழிக்கிறத வந்து எங்களால் ஏற்றுக்கிற முடியல.
அதனால
அதனால வந்து அவரோட கொள்கை போகிற போக்கு பிடிக்காம மாண்புமிகு ஐயா ஓபிஎஸ் ஒரு தலைமையில் வந்து மக்கள் பூராமே அவருக்கு ஆதரவு தெரிவித்து எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
ஓபி சரி.
அது மாதிரி வந்து இவர் ஆதரவு தெரிவித்து கொண்டு வந்து சேர்ந்துட்டோம், கையாளத்தில் இணைஞ்சிட்டோம்.
உங்க பேரு?
என் பேர் மோகன். நான் வத்தலக்குண்டு கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் இருப்பாங்க. நான் 4 நாளைக்கு மேலே சொல்லிட்டேன், என்னை வந்து இந்த உங்களோட கொள்கை இது பிடிக்கலை, அதுவாக நாங்கள் வந்து உடனடியாக போகிறோம் அப்படி ஒரு வாரத்துக்கு முந்தின பிரச்சனை இதெல்லாம் நாங்கள் பேசிட்டு வந்ததெல்லாம் நான் மாவட்ட செயலாளர் கரெக்டாக சொல்லிகிட்டே வந்துட்டேன். இனிமேல் உங்களோட இதெல்லாம் பண்ண முடியாதுங்க, என்ன நீங்கள் வந்து இந்த கட்சியை உருப்பட விட போகிறதில்ல, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் ஒரு வாரம் முன்னாடியே சொல்லிட்டு வந்துட்டேன்.
கட்சி ஒன்று சேர்ந்தாங்க ஆட்சி அமைக்க முடியும்.
இப்போ வந்து இங்கே சேர்ந்ததுனால தான் அவங்க கட்சி விட்டு நிற்கிறேன்.
இது எடுத்து சொன்னாலே நீக்கிறாங்களே.
ஆமாம், இல்லை நான் சேர போகிறேங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டேன், கட்சி சேர போகிறோம்.
சரி
வேற என்ன இருக்குது? என் மேலே எந்த தவறு சொல்கிறதுக்கோ வச்சுக்கிறோ கட்சியில் எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. குற்றம் செஞ்சதில்லை நான் இது வரைக்கும்.
35 வருஷம் ஒன்று சேர சொல்லுங்க.
இப்போ அடிப்படை தொண்டர்கள் சொல்றதை வந்து அந்த கட்சி அந்த தலைமை வந்து கேட்கலன்றது தான்.
அதே இது இப்போ என்னை மாதிரி தமிழ்நாடு பூரா எல்லா பேருமே கொதிச்சு போயிருக்காங்க. பூனைக்கு மணியை கட்டுறது யாருன்னு சொல்லி எல்லா பேரும் ரெடியாக இருக்க.
வெளியே சொல்ல முடியல.
அவர் சொல்லட்டுங்க.
பேசாம பையா, பூனைக்கு மணியை கட்டுறது யாருன்னு தெரியாம எல்லாரும் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னைய மாதிரி அதாவது புதுசாக கட்சி சேர்ந்தது இந்த கட்சியினோட வேதனையெல்லாம் தெரியாது. நாங்களாம் பரம்பரையாக கட்சியில் 35-40 வருஷம் இந்த கட்சியில் இருக்கிற கட்சி, இந்த கட்சி அழியிறது வந்து எங்களால் தாங்கிக்கிற முடியல மொத்தத்துக்கு. இதில் இணையிறதுல அவருக்கு என்ன சிரமம் இருக்குது? எடப்பாடி அழகாக கட்சியை எல்லாத்தையுமே இணைச்சிட்டு ஒன்றா சேர்றதை சந்திச்சுட்டு அழகாக தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியாக கொண்டு வந்து போயிடலாமே.
Okay, thank you.
அவ்வளோ.